கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிகள் பயன்படுத்தும் படுக்கைகளில் நாய்கள் சுற்றித் திரியும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. சிதம்பரம் அண்ணாமலை நகரில் உள்ள கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏராளமான உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள் சிகிச்சை பெறுவதற்காக வந்து செல்கின்றனர். இந்நிலையில் மருத்துவமனையில் உள்ள ஒரு வார்டில் நோயாளிகள் பயன்படுத்தப்படும் படுக்கைகளில் தெருநாய்கள் படுத்து உறங்கும் காட்சி வெளியாகியுள்ளது. ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தும் அரசு மருத்துவமனையை முறையாக பராமரிக்க வேண்டும் என்பதே பலரின் கோரிக்கையாகும்.
இந்த பக்கம் திருப்பி லெஃப்ட்.
எந்த அளவுக்கு இருக்கு பாரு.
இதுதான் சிதம்பரம் ஓபியோட நிலைமை. சிதம்பரம் ஓபி மருத்துவமனை. எல்லாரும் பார்த்துக்குங்க. சிதம்பரம் ஓபியோட மருத்துவமனை நிலைமை இதுதான், பார்த்துக்குங்க.
ஓட்டுதான் ஓட்டு.
ஆமாம், சிதம்பரம் ஓபியோட நிலைமை, ஹாஸ்பிட்டல் சிதம்பரம் ஜிப்மர். அரசு மருத்துவமனை சிதம்பரம். பார்த்துங்க. பாத்ரூம் எந்த நிலைமையில இருக்குன்னு எல்லாரும் பாருங்க.